இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நவகிரகம். இந்த நவகிரகம் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொருவரும் உருவாகிறதுக்கு காரணம் இந்த நவகிரகம். இதில் முதன்மையாக இது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இந்த மையமாக இருக்கிற பார்த்தீங்களா சூரிய பகவான். இவர் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிர பகவான். இவர் வந்து சந்திர பகவான். ஏன்னா சூரியனை பார்த்தோம்னா சந்திர பகவான் இருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த நம்ம தென்ம கிரகம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் முதல்ல இருக்கிறது வந்து நம்மளுடைய செவ்வாய் பகவான் அங்காரகன். அவருக்கு பக்கத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஞானக்காரகன். நம்ம சூரியன் நேராக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது ஏழரை சனி காக்கை வாகனம். இவர் பார்த்தீங்கன்னா ராகு பகவான், பாம்போட தலை இருப்பார். இவர் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, அவர் வந்து புத்தியை கொடுப்பாரு. இவர் வந்து கோபத்தையும் அங்காளி பங்காளியும் கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூமி சம்பந்தத்தை கொடுக்க போறாரு. இவர் வந்து சந்திரன், உடல் மனசு அனைத்து கொடுத்து சந்திர பகவான் கொடுக்குறாரு. இந்த பக்கம் சுக்கிர பகவான் கலஸ்திரக்காரகன், அதாவது ஆணுக்கு கலச கலஸ்திரம், அதாவது திருமணத்தை கொடுக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான். அதே மாதிரி பெண்ணுக்கு திருமணம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான். சரிங்களா? மெயினா ஒரு ஜாதகத்துல ரெண்டு பேரும் கெட்டு போயிருந்தாங்கன்னா திருமணம் ரொம்ப பாதிக்கப்படும். அதே மாதிரி இங்கே புதன் பகவான் மூளை காரணம், வித்யா வித்யாகாரன் சொல்லுவாங்க. படிப்பு, மூளை. இந்த புதன் சரியா இல்லைன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சி கம்மியா இருக்கும். அதே மாதிரி படிப்பு சரியா வராது, தொழில் நல்லா இருக்காது. இப்போ நீங்க தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தொழில் வந்து விருத்தி ஆகணும்னா புதன்கிழமை அன்னைக்கு இந்த புதன் பகவானுக்கு நெய் விளக்கு போட்டு பாருங்க. நீங்க என்ன ராசி என்ன லக்னமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தொழில் வந்து விருத்தி ஆகும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த குருக்கு ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா ஆலங்குடி. ஆலங்குடி நீங்க போக முடியலன்னா உங்க பக்கத்துல நவகிரகத்துல போயிட்டு இந்த குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து நெய் விளக்கு போட்டீங்கன்னாவே போதும். குரு வந்து கெட்டு போயிருந்தாலும் சரி சுய ஜாதகத்துல நம்ம இங்க வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து குருவோட அந்த பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த குருவை கும்பிடும்போது தன வாய்ப்பு நல்லா இருக்கும், காசு கிடைக்கும். காசு கொடுக்கக்கூடியது குரு பகவான். அதே மாதிரி நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த சுக்கிர பகவான் வழிபாடு பண்றீங்கன்னா உங்களுக்கு அசையா சொத்துன்னு சொல்லக்கூடிய வீடு, வாசல், நிலம் அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. அப்போ ஒரு மனிதனுக்கு பொருள் தேவை ரெண்டு பேரும் கொடுப்பாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா குரு கொடுக்குறாரு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா காசா கொடுப்பாரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா அசையா பொருளை கொடுப்பாரு. அதே மாதிரி நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேது சனி. இந்த ராகு கேது சனி எடுத்து பார்க்கும்போது சனிங்கிறது நம்ம பண்ண பாவ புண்ணியத்துக்கான பலனை கொடுக்கக்கூடியது. ராகு பகவான்ங்கிறது நமக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பையும் அதே மாதிரி திருமண வாய்ப்பையும் நமக்கு காம உணர்வு கொடுத்து இந்த ராகு பகவான் கொடுக்குறாரு. இந்த கேது பகவான் நீங்க எடுத்து பார்க்கும்போது ஒருத்தருடைய வாழ்க்கையில அவனுக்கு என்ன மாதிரி பாடங்களை புகட்டணும், அந்த வாழ்க்கை முறைகள் என்ன, அது எப்படி பாடமா அவனுக்கு புரிய வச்சு எப்படி அவனுக்கு அனுபவமா கொடுக்கக்கூடியது இந்த ஞானத்தை கொடுப்பாருங்க. இந்த மாதிரி சுவாசம் நிறைய கூட ரெடியா இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும், பெயராசி பார்க்கணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், கான் பண்ணி கன்சல்ட் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.